இப்போ இருக்கிற உலகத்தில் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான விலையா போயிட்டே இருக்குது. இருந்தாலும் யாருமே வந்து தங்கத்தை வாங்காமல் விடுறதில்ல. அதே மாதிரி தங்கத்தை விட விலை மதிப்பான இருக்கிற இந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் மறந்தே போயிட்டோம். சில ஊரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஈஸியாகவே கிடச்சிருது. இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக நான் பார்த்ததில்ல. இன்னும் கேரளாவில் இருக்கும்போது நான் பார்க்கல. எங்கள் ஊரில் காஞ்சிபுரத்தில் இருக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் நான் இதை பார்த்ததில்ல, சாப்பிட்டதும் இல்லை. இப்போ காரைக்காலுக்கு சித்தி வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வீட்டுக்கு பக்கத்தில் அதிகமாக இந்த பிரண்டையும் அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரையும் வந்து நிறைய இருக்குது. எடுத்துகிட்டு வந்துட்டு பிரண்டை வந்து சித்தி துவையல் பண்ணி கொடுத்தாங்க. நான் சோறு கூட பிசைஞ்சு நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. முடக்கத்தான் கீரை நாளைக்கு காலையில் தோசை கூட செஞ்சுக்கலான்னு விட்டுட்டோம். ஈவினிங் போல் சித்தி கொ சத்துணவு மாவில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ரெண்டு நாளாக ஃபீவருன்றதால ஃபேஸே ரொம்ப டல்லாகிடுச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.